கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. Sriman Narayaneeyam Dasakam - 50. பகாசுர வத்சாசுரவதம். லக்ஷ்மிபதியே, ஸ்வயம் பிரகாச ரூபியான திருமாலே, அதன் பின்னர் சுற்றித் திரிகின்ற வண்டுகளின் கூட்டங்களுடன் கூடின மனதை கவர்கின்ற பிருந்தாவனத்தில் கண்களுக்கு இனிமையான சரீர காந்தியை உடையவரும் பலராமனுடன் சேர்ந்தவருமான தாங்கள் கன்றுக்குட்டிகளை மேய்க்க விருப்பம் கொண்டு கொம்பு வாத்தியம், புல்லாங்குழல், பிரம்பு இவைகளை எடுத்துக்கொண்டு ஆயர் சிறுவர்களோடு சுற்றித் திரிந்து மகிழ்ந்தீர்களல்லவா? ஹே லக்ஷ்மிகாந்தா, தாங்கள் மிகவும் பரிசுத்தமான பிருந்தாவனத்தில் உலகங்களை காத்தருள்வதும் லக்ஷ்மி தேவியின் தாமரை போன்ற கைகளால் அரவணைக்கப்படுவதுமான உங்களுடைய இரண்டு திருவடிகளை வைத்தபோது மரங்கள், கொடிகள், தண்ணீர், பூமி, மலை, வயல் என எதுதான் மேன்மை பெற்றதாக விளங்கவில்லை. மென்மையான புல் நிறைந்த காட்டின் நடுவிலும் மிகவும் குளிர்ந்த காற்று வீசிக்கொண்டிருக்கும் யமுனை கரையிலும் கோவர்தன மலையின் சிகரங்களிலும் தாங்கள் இனிமையான புல்லாங்குழலை ஊதிக்கொண்டு கன்று கூட்டத்தை மேய்க்கும் பொழுது ஒரு நாள் கன்றுக்குட்டியின் உருவம் கொண்ட ஒரு அசுரனை கண்டீர்களல்லவா? விரைவாக வாலை ஆட்டிக்கொண்டு சுற்றித் திரிகின்ற அந்த அசுரனுடைய கழுத்தை சிறிது திருப்பிக் கொண்டு தக்க நேரம் எதிர்பார்த்து கொண்டிருந்த பார்வையை கவனித்து பார்த்தபடி உடனேயே அவன் கால்களை பிடித்து கொண்டு அவனை பலமுறை விரைவாகச் சுழற்றி உயிர் இழந்தவனாகச் செய்தீர்கள். ஒரு பெரும் மரத்தில் எறிந்தீர்கள் அல்லவா? ஹரே krishna. பிறவியிலேயே துஷ்டனான அந்த பெரும் அசுரன் அப்பொழுது விழும்பொழுது உண்டான வேகத்தால் பொடி பொடியாகப்பட்ட மரங்களால் உருவளிக்கப்பட்ட அந்த காட்டை உடையவனாக விழும்பொழுது ஆகாயத்தில் கூட்டமாக நின்றிருந்த தேவர்கள் அப்பொழுது உண்டான மிகுந்த சந்தோஷத்தால் தங்கள் மீது பூமாரி பொழிந்தார்கள் அல்லவா? மிகவும் நறுமணம் வாய்ந்த இந்த பூக்குவியல் தங்கள் தலைமேல் எப்படி எங்கிருந்து விழுகிறது என்று அந்த இடைச்சிறுவர்கள் கேட்டபொழுது தாங்கள் அசுரனை எறிந்ததால் மரக்கூட்டத்தில் இருந்து விரைவாக உயரச் சென்று அதனால் பூக்கள் மேலிருந்து கீழ் மெதுவாக விழுகின்றது என்று எண்ணுகின்றேன் என விளையாட்டாக பதில் சொன்னீர்கள் அல்லவா? மற்றொரு முறை மிகவும் வெப்பமான கோடை நாளில் நீங்களும் உங்கள் நண்பர்களும் உங்கள் தாகத்தை தணித்துக் கொள்வதற்காக யமுனா நதிக்குச் சென்றீர்கள். நீங்கள் அனைவரும் ஒரு மிகப்பெரிய கொக்கை பார்த்தீர்கள். அது அங்கே தன் ரெக்கைகளை தீவிரமாக அசைத்து கொண்டிருக்கும் பொழுது அதனை கண்டீர்கள். முன்பு இந்திரன் மலைகளின் ரெக்கைகளை வெட்டும் பொழுது வெட்ட மறந்த ரெக்கைகளை உடைய ஒரு பெரிய மலை போல, கைலாச மலையைப் போல தோற்றமளித்ததை கண்டீர்கள் அல்லவா?
இடைச்சிறுவர்களோடு தண்ணீர் குடிக்கும் பொழுது அந்த மகனான கொக்கு தங்களை எதிர்த்து விழுங்கி நெருப்புக்கு ஒப்பான தங்களை உடனேயே வெளியே விட்டது. ஒரு நொடியில் உங்களை நெருப்பை விழுங்கியது போல அது வெளியே எறிந்தது. மறுபடியும் தங்களை அலகின் நுனியால் கிழிக்க வந்ததல்லவா? ஆனால் பிரபுவே, தீயவர்களை கொல்லுவதில் தேர்ச்சி பெற்ற தாங்கள் அவனுடைய கீழ் மற்றும் மேல் அலகுகளை பிடித்து கொண்டு அவனை பிளந்தீர்களல்லவா? பகாசுரன் என்ற அந்த கொக்கு வடிவில் வந்த அசுரன் தன்னுடைய சகோதரியான பூதனையை காண்பதற்காகவோ அல்லது இனிமேல் இறக்கப் போகும் அகாசுரனை எதிர்கொள்வதற்காகவோ சீக்கிரமாக யமலோகம் சென்றான். தேவர்கள் உங்களுக்கு பூமழை பொழிந்தனர். தாங்களும் பிருந்தாவனத்தில் இருந்து வீட்டிற்கு சென்றீர்களல்லவா? குருவாயூரில் புகழ் பெற்று வாழும் சூரவம்சத்தில் பிறந்த ஹே krishna, தூரத்தில் இருந்து இனிமையான புல்லாங்குழல் சத்தத்தை கேட்டு கோபிகைகளால் சீக்கிரமாக பக்கத்தில் வந்து மிகவும் மகிழ்ச்சியுடன் பார்க்கப்பட்டவரும் யசோதைக்கும் நந்தகோபருக்கும் ஆனந்தத்தை உண்டு பண்ணியவருமான தாங்கள் எனது எல்லா நோய்களையும் விலக்க வேண்டும். ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தனா.